வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
திண்டிவனம் தைலாபுரத்தில் பாமக நிறுவனர் ராமதாஸ் செய்தியாளர்களை சந்தித்தார்.
சமூக நீதி சார்ந்த விஷயங்களில் கடந்த காலங்களில் செய்த தவறுகளை திமுக அரசு திருத்திக் கொள்ள வேண்டும். போராட்டம் நடத்தாமலேயே முதல்வர் மு க ஸ்டாலின் இடஒதுக்கீடு வழங்குவார் என்று நம்பினோம். இது சம்பந்தமாக நேரில் நான் பார்த்தேன். பல கடிதங்கள் எழுதினேன். அன்புமணியும் பல முறை சந்தித்தார். அவரும் பல கடிதங்கள் எழுதினார். குழுக்களாக போய் பார்த்தார்கள். கௌரவ தலைவர் தலைமையிலே போய் பார்த்தார்கள். ஆனாலும் கூட ஒன்றும் நடக்கல. இடஒதுக்கீடு வழங்குவார் என்று நம்பினோம். ஆனால் நம்பிய எங்களை கைவிட்டு விட்டார். பயனேதும் கிடைக்கவில்லை. எனவே வன்னியர் இடஒதுக்கீடு கோரி போராட்டம் நடத்த தீர்மானித்துள்ளோம். தேதியை விரைவில் முடிவு செய்து அறிவிப்போம்.
கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் அடுத்து கண்டப்பன்குறிச்சி பகுதியில் ஸ்ரீ பவானி கல்லூரி உள்ளது. இங்கு நவீனா என்ற மாணவி பிகாம் மூன்றாம் ஆண்டு பயின்று வருகிறார். நவீனாவுக்கும் டிவி புத்தூரைச் சேர்ந்த முத்துக்கும் திருமணம் நடைபெற்றது. திருமணம் முடிந்த கையோடு நவீனா இன்று திருமண கோலத்துடன் கல்லூரிக்கு வந்து தேர்வு எழுதினார். நவீனா தேர்வு எழுதி முடிக்கும் வரை மாப்பிள்ளை முத்து காத்திருந்து வீட்டிற்கு அழைத்து சென்றார். கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை, குந்துக்கோட்டை மற்றும் அந்தேவனப்பள்ளியில் ஆலங்கட்டி மழை பெய்தது. குந்துக்கோட்டை பகுதியில் பெய்த கனமழைக்கு ரகு என்பவரின் வாழைத்தோட்டம் சேதமடைந்தது. ஆறு ஏக்கரில் பயிரிடப்பட்ட இருபத்தைந்து லட்சம் ரூபாய் மதிப்பிலான ஐந்தாயிரம் வாழை மரங்கள் சேதமடைந்தன. உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என அரசுக்கு கோரிக்கை வைத்தார்.
ஒரு பத்து ஏக்கரா வாழை மரம் வச்சுருந்தோம். நேற்று சாயங்காலம் மழை அடிச்சதுனால அந்த வாழை மரம்லாம் சாஞ்சி இந்த அளவுக்கு ஆயிடுச்சுங்க. ஏதோ கவர்மெண்ட்டில் பார்த்து நீங்கள் ஏதோ இந்த இழப்பீடு கொடுத்தீங்கன்னா பரவாயில்லைங்க. நீங்கள் விவசாயிகளுக்கு வந்து ஒன்றுமே இல்லை. அந்த ஒரு வருஷமாக காப்பாற்றி இந்த அளவுக்கு லாஸ் ஆகிட்டு இருக்குங்க. ஏதோ பாருங்க நீங்கள் கவர்மெண்ட்டில்.
உடுமலையைச் சேர்ந்த பதினேழு வயது சிறுமி தாத்தா பாட்டி வீட்டில் வசித்து வருகிறார். கடந்த சில நாட்களாக சிறுமியின் உடல்நிலையில் மாற்றம் ஏற்பட்டது. உறவினர்கள் ஹாஸ்பிட்டலுக்கு அழைத்து சென்று மருத்துவ பரிசோதனை செய்தனர். சிறுமி நான்கு மாத கர்ப்பமாக இருப்பது தெரியவந்தது. சிறுமியிடம் விசாரித்த போது மூன்று சிறுவர்கள் உட்பட ஒன்பது பேர் அழைத்து சென்று பாலியல் துன்புறுத்தலில் ஈடுபட்டதாக கூறினார். உடுமலை அனைத்து மகளிர் போலீஸ் ஸ்டேஷனில் புகார் கூறினர். ஜெயகாளீஸ்வரன், மதன்குமார், பரணிக்குமார், பிரகாஷ், நந்தகோபால், பவா பாரதி மற்றும் பதினான்கு, பதினைந்து, பதினாறு வயதுடைய மூன்று சிறுவர்கள் என மொத்தம் ஒன்பது பேரை போக்சோ சட்டத்தின் கீழ் போலீசார் கைது செய்தனர்.
Hosur மற்றும் அதன் சுற்றுப்புற பகுதிகளில் கனமழை பெய்து வருகிறது. தென்பெண்ணை ஆற்றின் நீர்பிடிப்பு பகுதிகளான நந்திமலை மற்றும் பெங்களூரு புறநகர் பகுதிகளிலும் கனமழை பெய்வதால் ஹோசூர் கெலவரப்பள்ளி அணைக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளது. ஹோசூர் கெலவரப்பள்ளி அணைக்கு நானூற்று எழுபத்து நான்கு கன அடி நீர் வரத்தாக இருந்தது. அணையில் இருந்து இருநூற்று ஐம்பது கன அடி நீர் வெளியேற்றப்படுகிறது. அணைக்கு இருநூற்று ஐந்து கன அடி நீர் வரத்தாக உள்ள நிலையில் அணையில் இருந்து தென்பெண்ணை ஆற்றில் ஐநூற்று எழுபது கன அடி நீர் திறந்துவிடப்பட்டுள்ளது. அணை பகுதியில் இருந்து நான்கு மதகுகளில் தண்ணீர் வெளியேற்றப்படுகிறது. அணையின் மொத்த கொள்ளளவு நாற்பத்தி நான்கு புள்ளி இரண்டு எட்டு கன அடியாகும். அணையில் தற்போது முப்பத்தி இரண்டு புள்ளி எட்டு பூஜ்ஜியம் கன அடி நீர் உள்ளது. மழைக்காலங்களில் கெலவரப்பள்ளி அணைப்பகுதி மற்றும் தென்பெண்ணையாறு ஆகிய இடங்களில் குவியல் குவியலாக ரசாயன நுரைகள் செல்வது வாடிக்கையாக உள்ளது. இந்த ரசாயன நுரைகள் அணைப்பகுதியில் காற்றில் பறந்து செல்வதால் அப்பகுதியில் செல்லும் பொதுமக்கள் மற்றும் விவசாய தோட்டங்கள் பாதிப்புக்கு உள்ளாகிறது. கர்நாடக மாநிலத்தில் உள்ள தொழிற்சாலைகளில் இருந்து கழிவுகள் ஆற்றில் கலப்பதை தடுக்க வேண்டும் என விவசாயிகள் வலியுறுத்தி வருகின்றனர். அரவிந்த் கண் மருத்துவமனை நிறுவன உறுப்பினர் மற்றும் கௌரவ இயக்குநர் டாக்டர் நாச்சியார் இவரின் கண் சிகிச்சை சேவையை பாராட்டி பத்மஸ்ரீ விருது வழங்கப்பட்டது. இவ்விருதினை ஜனாதிபதியிடமிருந்து ஒன்பதாம் தேதி டாக்டர் நாச்சியார் பெற்றுக் கொண்டார். டாக்டர் நாச்சியாரின் தமையனார் டாக்டர் வெங்கடசாமியால் அரவிந்த் கண் மருத்துவமனை ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஆறில் துவங்கப்பட்டது. இவருக்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்றாம் ஆண்டு பத்மஸ்ரீ விருது வழங்கப்பட்டது. டாக்டர் நாச்சியாரின் கணவர் டாக்டர் நம்பெருமாள் சாமி இவருக்கு இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு பத்மஸ்ரீ விருது வழங்கப்பட்டது. இந்த விருது மருத்துவமனை பணியாளர்கள் ஒவ்வொருவரின் உழைப்பில் வந்ததாகவும் அவர்களின் பிரதிநிதியாக தான் பெற்று பணியாளர்களுக்கு சமர்ப்பிப்பதாக டாக்டர் நாச்சியார் தெரிவித்தார். தென்காசி மாவட்டத்தில் கடந்த ஒரு மாதமாக அக்னி வெயில் சுட்டெரித்து வந்தது. நேற்று மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் பெய்த கனமழை காரணமாக வறண்டு காணப்பட்ட குற்றாலம் மெயின் அருவி பகுதியில் திடீர் மழை பெய்தது. இதனால் மெயின் அருவியில் தண்ணீர் கொட்டியது. குற்றாலத்திற்கு இன்று காலை முதல் சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரித்தது. மெயின் அருவி பகுதிக்கு வருகை தந்த சுற்றுலா பயணிகள் அருவியில் உற்சாகமாக குளித்து மகிழ்ச்சி அடைந்தனர்.
ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி திருச்சிலுவைபுரத்தில் விண்ணேற்பு ஆண்டவர் ஆலய திருவிழா கடந்த மே நான்காம் தேதி கொடியேற்றத்தோடு தொடங்கியது. தினமும் திருப்பலி சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. விவசாயம் செழிக்கவும் பருவமழை பெய்ய வேண்டி சிறப்பு பிரார்த்தனை செய்யப்பட்டது. மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட தேரில் விண்ணேற்பு ஆண்டவர் காட்சியளித்தார். ஆடம்பர தேர்பவனி முக்கிய தெருக்கள் வழியாக இரவு பதினோரு மணியளவில் துவங்கி காலை ஆறு மணி வரை நடைபெற்றது. பொதுமக்கள் தங்கள் விவசாய நிலத்தில் விளைந்த புது நெல்லை படையலிட்டு பிரார்த்தனை செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டை திருச்சிலுவைபுரம் பங்கு தந்தைகள் மற்றும் ஊர் பொதுமக்கள் செய்திருந்தனர். தமிழகத்தில் கோடை வெயில் தாக்கத்தால் மக்கள் கடும் சிரமத்திற்கு ஆளாகி வரும் நிலையில் சில தினங்களாக தமிழகத்தின் ஒரு சில மாவட்டங்களில் மழை பெய்து வருகிறது. இந்நிலையில் திண்டுக்கல்லில் இன்று இடியுடன் கூடிய கனமழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் அறிவித்தது. காலையில் வெயில் வழக்கம் போல் வாட்டி வதைத்த நிலையில் மதியத்திற்கு மேல் இடியுடன் பலத்த காற்று வீசியது. தொடர்ந்து திண்டுக்கல் நகர் பகுதியில் கனமழை பெய்ய துவங்கி சுமார் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக மழை கொட்டி தீர்த்தது. சாலைகளில் மழைநீர் பெருக்கெடுத்து ஓடி குளிர்ச்சியான சூழல் நிலவுவதால் மக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். சென்னை சென்ட்ரலில் இருந்து கோயம்புத்தூர் செல்லும் சதாப்தி எக்ஸ்பிரஸில் இரண்டடுக்கு ஏசி பெட்டியில் ரயிலின் மேற்கூரை வழியாக ஏசி பெட்டிக்குள் மழைநீர் கொட்டியது. பயணிகள் தூங்க முடியாமல் உட்கார்ந்தே பயணித்தனர். இதை சக பயணி ஒருவர் வீடியோ எடுத்து வெளியிட்டார். மதியம் இரண்டு முப்பது மணிக்கு கோவை ரயில் நிலையம் சென்றடைய வேண்டிய ரயில் மாலை நான்கு பதினைந்து மணிக்கு வந்தது. இதன் காரணமாக வயதான பயணிகள் சிரமத்திற்கு ஆளாகினர். நீலகிரி மாவட்டம் குன்னூரில் கரடி உட்பட வன விலங்குகள் உணவை தேடி உலா வருகின்றன. அதிகாலை குன்னூர் பஸ் ஸ்டாண்ட் வந்த கரடி குப்பை தொட்டியை உதைத்து கீழே தள்ளியது. அதிலிருந்த பஜ்ஜி, போண்டா உட்பட எண்ணெய் பலகார கழிவுகளை உட்கொண்டது. இரவு நேரங்களில் பஸ் ஸ்டாண்டு வரும் கரடியால் பயணிகள் அச்சமடைகின்றனர். பஸ் ஸ்டாண்டு பகுதியில் குப்பை தொட்டிகள் வைப்பதை தவிர்க்க வனத்துறையினர் அறிவுறுத்தினர். பயணிகள் கரடியை வீடியோ எடுத்து வெளியிட்டனர்.